இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
அவருக்கு வேற வேலை இல்லை, அதனால டெய்லி ஒரு அறிக்கை கொடுத்துட்டு இருப்பாரு.
அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு ஒட்டுமொத்த இந்தியாவையுமே உலுக்கிக் கொண்டிருக்கும் அதானி மீதான ஊழல் புகாரில் தமிழ்நாடு மின்வாரியத்தின் பெயரும் இடம்பெற்றிருப்பது தமிழக அரசியலில் மிகப்பெரிய விவாதப் பொருளாக மாறியிருக்கிறது. இது தொடர்பாக தமிழக அரசு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என அறிக்கை வெளியிட்டிருந்த பாமக நிறுவனர் ராமதாஸ், முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் அதானி குழும தலைவர் கௌதம் அதானிக்கும் இடையில் நடைபெற்ற சந்திப்பு குறித்து விளக்கமளிக்க வேண்டும் எனவும் அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த நிலையில் சென்னை நங்கநல்லூர் அருகே திட்டம் ஒன்றை தொடங்கி வைக்க வந்த முதலமைச்சரிடம் ராமதாசின் அறிக்கையை சுட்டிக்காட்டி பத்திரிகையாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு உரிய பதிலை அளிக்காமல், ராமதாசிற்கு வேறு வேலை இல்லாததால் தினமும் அறிக்கை விட்டுக் கொண்டிருக்கிறார், அவருக்கெல்லாம் நான் பதில் சொல்லிக் கொண்டிருக்க முடியாது என அலட்சியமாக பேசிவிட்டு சென்றார்.
ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர்களை கூட்டி வச்சு என்னென்ன பேசணும் அப்படின்னு தீர்மானமே போட்டு அவங்கள்ட்ட கொடுத்துருக்குறோம். அதை வலியுறுத்தி பேச வேண்டும் நான் உத்தரவு போட்டிருக்கேன். அந்த அடிப்படையில் பேசுவோம்.
பாமக தலைவர் ராமதாஸ் அஹ், கேள்வி எழுப்பியிருக்காரு. யாரை வந்து சந்திச்சார்?
அவருக்கு வேற வேலை இல்லை, அதனால டெய்லி ஒரு அறிக்கை கொடுத்துட்டு இருப்பாரு. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல அவசியமே இல்லை.
முதலமைச்சரின் இந்த பேச்சு பாமகவினர் மத்தியில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. பாமகவின் தலைவரும் ராமதாசின் மகனும் ஆன அன்புமணி ராமதாஸ், தமிழக மானம் அமெரிக்காவில் கப்பலேறுகிறது, மக்கள் பணம் கொள்ளை போகிறது, இதற்கு பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும் என முதலமைச்சரை அன்புமணி காட்டமாக விமர்சித்திருந்தார்.
எங்களோட மூத்த மருத்துவர் ஐயா அவர்களை அவமானப்படுத்திய முதலமைச்சர் அவர்கள் வருத்தம் தெரிவிக்கணும், மன்னிப்பு கேட்கணும். இது குறைஞ்சபட்சம் அவர்கிட்ட நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா இவர் வந்து ரஷ்ய முன்னாள் அதிபர் சர்வாதிகாரி ஸ்டாலின் கிடையாது, தமிழ்நாட்டின் முதலமைச்சர், மக்களால் தேர்வு செய்யப்பட்ட முதலமைச்சர் அவர்கள். இன்னைக்கு தமிழ்நாடு பேரு இன்னைக்கு அதில் கெட்டு போயிட்டு, அதாவது தமிழ்நாடு பேர் இன்னைக்கு அடி அமெரிக்காவிலே ஊழல் குற்றச்சாட்டில் அடிபட்டிருக்கிறது என்றால் முதலமைச்சருடைய கடமை அதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்ற கடமை அது. அதை விட்டுட்டு தலைவர்களை, அரசியல் தலைவர்களை அவமானப்படுத்தி கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் நிச்சயமாக இது ஒரு முதலமைச்சருக்கு நன்கு கிடையாது.
ராமதாஸை தொடர்ந்து சமூக வலைத்தளங்களில் முதலமைச்சரை விமர்சிக்க தொடங்கிய பாமகவினர் ராமதாசின் சாதனைகளாக கூறப்படுபவைகளை பட்டியலிட்டு விவாதிக்கத் தொடங்கினர். இதற்கிடையில் ராமதாஸ் குறித்த முதலமைச்சரின் பேச்சு ஆணவ போக்கை வெளிப்படுத்துவதாக கூறி தமிழக பாஜக தலைவர் Annamalai, மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், தமாக தலைவர் ஜி கே வாசன், நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆகியோரும் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்தனர். இதற்கிடையில் பாமக நிறுவனர் ராமதாசின் குற்றச்சாட்டு தொடர்பாக முதலமைச்சரின் கருத்தில் என்ன தவறு இருக்கிறது என கேள்வி எழுப்பிய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு, அதற்காக மன்னிப்பு கேட்கும் பழக்கம் இல்லை எனவும் தெரிவித்தார்.
இல்லை, நாடே முழுக்க சொல்லிச்சான்றேன். எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? என்ன சொன்னார் அவரு? தேவையில்லாத ஏதாவது ஒரு அறிக்கை தினந்தோறும் விடுறன்றார். அதில் என்ன தப்பு இருக்குது? தமிழை உபயோகப்படுத்துகிற வார்த்தை தானே அது. அது அன்பார்லிமெண்ட்ரி வேர்டு கிடையாது. அது எப்படி தவறுன்னு சொல்ல முடியும்? கடந்த காலங்களில் அவர் விட்ட அறிக்கையெல்லாம் எடுத்து பாருங்கள். கொச்சையாக யாரையும் தரந்தாழ்ந்து பேசுகின்ற சூழலில் இருப்பவர். எங்கள் முதல்வர் கண்ணியத்திற்கு பாதுகாவலராக இருப்பவர். கண்ணிய குறைவாக எதுவும் பேசவில்லை. ஆகவே அப்படி பே அப்படி பேசுகின்ற சூழலும் எங்கள் முதல்வருக்கு எப்போதும் ஏற்படாது. மன்னிப்பு கேட்கின்ற பழக்கம் எங்களுக்கு இல்லை. தவறு என்றிருந்தால் நிச்சயம் முதல்வர் அவர்கள் அதற்கு உண்டான பிராயச்சித்தத்தை தேடுவார். அவர் கூறிய வார்த்தையில் எல்லளவும் தவறில்லை.
எதற்கெடுத்தாலும் ஊழல் குற்றச்சாட்டை கூறுவது பாமக நிறுவனர் ராமதாசுக்கு கைவந்த கலை என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கூறினார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் யாரையும் தரக்குறைவாக பேசுகின்ற ஒரு நபர் அல்ல என்பது எல்லோருக்குமே நன்றாக தெரியும். காமாலை கண்ணனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சள் என்பதைப் போல டாக்டர் ராமதாஸ் அவர்கள் எடுத்ததற்கெல்லாம் ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி என்பதுதான் அவருக்கு இன்றைக்கு கைவந்த கலையாக இருக்கின்றது. அதை தவிர அவருக்கு வேறு வேலை எதுவும் கிடையாது. தமிழக அரசு என்றைக்குமே திறந்த புத்தகம். நாங்கள் எந்த விதமான தவறுகளும் செய்யவில்லை என்பதைத்தான் எங்களுடைய முதலமைச்சர் சுட்டிக்காட்டியிருக்கிறாரே தவிர வேறல்ல.
அமைச்சர்கள் சேகர்பாபு மற்றும் ரகுபதியின் பேச்சு பாமகவினர் மத்தியில் கூடுதல் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகம் முழுவதும் பாமகவினர் முதலமைச்சருக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டனர். கும்பகோணம், அரியலூர், சேலம், ஈரோடு, கடலூர், மயிலாடுதுறை, திருவள்ளூர் என பல்வேறு இடங்களிலும் போராட்டம் நடைபெற்றது. பாமக நிறுவனர் ராமதாசின் பேச்சு குறித்து முதலமைச்சர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தினர்.
தொடர்ந்து எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிற அவலங்களை ஒரு எதிர்க்கட்சி தலைவருக்குரிய அங்கீகாரத்தோடு செய்து கொண்டிருக்கிறார். இதை வந்து கண்டிக்கிறது, இதை வந்து அவருக்கு வேற வேலை இல்லைன்னா என்ன ஒரு ஆணவ பேச்சு, என்ன ஒரு அகங்கார பேச்சு. நாட்டில் நடக்கிறது சர்வாதிகார ஆட்சி இல்லைங்க, ஜனநாயக ஆட்சி. ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை சார் முதலமைச்சருக்கு வன்னியரே பிடிக்கல, அதனாலதான் வன்னியருடைய தலைவர் மருத்துவர் ஐயாவை அவமானப்படுத்துறார்.
தமிழகத்தில் நாள்தோறும் அரங்கேறும் கொலை, கொள்ளை, பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள், நிர்வாக சீர்கேடுகள் மற்றும் மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளை அறிக்கைகளாக வெளியிட்டு அரசின் கவனத்தை ஈர்த்து வரும் பாமக நிறுவனர் ராமதாஸ் குறித்த பேச்சை முதலமைச்சர் திரும்பப் பெற வேண்டும் என்பதுதான் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களின் கருத்தாக இருக்கிறது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.